ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. திருப்பாவையிலே ஆண்டாள் மற்ற கோபிகைகளை அவரவர்களுடைய திருமாளிகைகளுக்கு சென்று துயிலெழுப்பக்கூடிய பிரகரணத்திலே கடைசி பாசுரத்திலே இணை தினம் நாம் இருக்கிறோம். இந்த 15வது பாசுரம் எல்லை இளங்கிளியே என்கிற பாசுரம். இப்பாசுரத்திலே நானேதானாயிடுக நானேதானாயிடுக இந்த வரிதான் ரொம்ப உயிரான வார்த்தை. நம்முடைய சம்பிரதாயத்திலே இருக்கக்கூடிய ஒரு மிக உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணமானது காட்டப்படக்கூடிய வார்த்தையாக அமைந்திருக்கிறது. மேலும் இந்த பாசுரமானது சம்வாத ரூபமாய் அமைந்திருக்கிறது. என்ன சம்வாதம் அப்படின்னு பார்த்தால், மற்ற பாசுரங்களிலே எல்லாம் ஆண்டாளுடைய வச்சனங்கள் மட்டுமே தான் இருந்தது. இப்படி துயில் எழுப்புற பாசுரங்கள்லாம் ஆண்டாள் என்னன்னு சொல்லி துயில் எழுப்புறாள், அது மட்டும்தான் இருந்தது. வியாக்கியானத்தை வாசித்தோமே ஆனால் அப்படி ஒரு ஒரு வச்சனம் ஒரு ஒரு வரி ஆண்டாள் அருள் செய்கிற போதும் அந்த உள்ள சயனிச்சிருக்கிற அந்த கோபிகை அவள் என்ன பிரதிவச்சனம் சொன்னாள்ங்கிறதெல்லாம் வியாக்கியானத்தில் இருக்கே தவிர அது வெளிப்படையாக பாசுரங்களில் காணப்படலை. ஆனால் இப்பாசுரத்தில் அது காணப்படுறது. முதல் அடி ஆண்டாள் கூப்பிடுறான், ரெண்டாவது அடி உள்ளே இருக்கிற அந்த கோபிகாஸ்திரி பதில் சொல்கிறான், மூணாவது அடி ஆண்டாள் அதுக்கு பதில் பேசுகிறா, நாலாவது அடியில் அந்த கோபிகை திரும்ப பதில் சொல்கிறான். இப்படி 6 வரிகள் கடைசி வரைக்கும் இப்படி ஒரு ஒரு வரி மாற்றி மாற்றி பேசுகிறார்கள். இப்படியாக இந்த பாசுரந்தானம் அமைந்திருக்கிறது. அதில் இந்த நானேதான் ஆயிடுக ஏன்னா இந்த இப்போ எழுப்பப்படுகிற அந்த கோபிகை அவள் அருளி செய்கிற வார்த்தையாக இது அமைந்திருக்கிறது. நானேதான் ஆயிடுக, இதில் என்ன ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம் இருக்கிறது அப்படின்னா, எல்லாரும் தப்பு பண்ணுறோம், எல்லாரும் ஏதாவது ஒரு தப்பு பண்ணிகிட்டே தான் இருக்கும். அப்படி பண்ணின தவறை பல பேர் ஒத்துக்கிறதே கிடையாது. நான் இந்த தப்பு பண்ணினேன் அப்படின்னு ஒத்துக்கிறதே கிடையாது. பிறர் எடுத்து சொன்னாலும் கூட நீ என்ன கண்டியா, உனக்கு என்ன தெரியும், இதைத்தான் சொல்கிறோமே தவிர பண்ணின தவறை ஒத்துக்கிறதே கிடையாது. இல்லை சில பேர் ரொம்ப கடைசியில் ரொம்ப சிரமப்பட்டு ஆமாம் நான் தான் பண்ணேன் இப்போ என்ன அப்படின்னு கேட்டுவிடுறோம். இப்படி தப்பு பண்ணால் அது ஒத்துக்கிறதுக்கு கூட அது ரொம்ப சிரமப்பட்டு ஒத்துக்க வேண்டியதாக இருக்குது. வேறு சில பேர் சரி இதுக்கு இவ்வளோ சிரமப்பட்டுட்டு வார்த்தைக்கு வார்த்தை பேசிட்டு சரி நான் தான் பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிறது. அப்படி ஒத்துக்கிறவாளையும் பண்ணினது தப்புன்னு அனுதாபப்படுறவா வெகு சிலர் தான் இருக்கார்கள். சரி, அப்போது நாம் ஒரு தவறு இழைக்கிறோம், அந்த தவறு நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கிறோம், நம்ம அதுக்கான விளைவுகளை சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஒரு மனப்பான்மையோடு இருக்கிறவா வெகு சிலர் தான் இருக்கா. ஆனால் நம்முடைய ஆச்சாரியாள் எதை ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம்னு காண்பிக்கிறாள் தெரியுமோ? இப்போ கடைசியாக சொன்னேனே அதை கூட காண்பிக்கல. நம்ம தப்பே பண்ணலைன்னு வச்சுப்போம். ஆனால் யாரோ ஒருத்தர் நம்ம இடத்துல குற்றம் சொல்கிறார்கள், யாரோ ஒரு பெரியவர் நம்ம இடத்துல வந்து ஒரு தப்பு சொல்கிறார் அப்படின்னா, ஆமாம் அடியேன் தான் செய்தேன், நானே தான் ஆயிடுக அப்படின்னு ஒத்துக்கிறது தான் உயர்ந்த ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம்னு காண்பிச்சிருக்கார்கள். இது என்ன சுவாமி பண்ணின தப்ப ஆமாம் அடியேன் தான் பண்ணேன்னு ஒத்துண்டு அனுதாபப்படுறேன்னு சொல்லிட்டா அது ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம்னு சொல்லியிருக்க வேண்டாமோ? வேறு இது மாதிரி பண்ணாத தப்பை ஏத்துண்டா அது ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம் அப்படின்னு சொல்லலாமா? அப்படின்னா அப்படிப்பட்டதான அந்த உயர்ந்த நிலை, நான் நீச்சன், நான் தாழ்ந்தவன், நான் இந்த மாதிரி பாபங்களை எல்லாம் பண்ணினவன் அப்படின்னு யாரோ ஒரு பெரியவர், யாரோ ஒரு மகனியர் நம்ம இடத்துல வந்து சொல்றார் அப்படின்னா அந்த அவர்களுடைய வார்த்தை பொய்க்காது, அது பொய்யாக வராதுங்கிற உணர்ச்சியினாலே ஆமாம் நான் தப்பு பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிறது தான் ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். இதுதான் நானேதான் ஆயிடுகங்கிற அந்த வார்த்தையினால காட்டப்படுறது அந்த ஒரு மனப்பான்மை. அதைத்தான் இந்த பாசுரத்திலேயே அந்த கோபிகைக்கு இருக்கு. பரதாழ்வான் அவர் தெரிவிக்கிற ஸ்ரீராமாயணத்தில் மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. ரகுநந்தனன் பெருமாள் அவர் காட்டி கேட்டதுக்கு காரணம் யார் அப்படி பார்த்தா, நம் மத்பாபமேவாத்திர நிமித்தம், நான் பண்ணின பாவம், ஏதோ அவரோடு கூடியிருந்து ஒரு கைங்கரியத்துக்கு பாங்காய் அமைந்திருக்கக்கூடியதான நிலை அது எனக்கு ஏற்படலை, ஏதோ பாவம் பண்ணிட்டேன். ஏன்னா பெருமாள் காட்டுக்கு போனதுக்கு என்ன காரணம்னா பல பேர் பலவாறு சொல்லலாம். அன்னைக்கு தசரதர் தெரியாதனமா வாக்கு கொடுத்துட்டார், அப்ப தசரதரால தான் பெருமாள் காட்டுக்கு போயிட்டார். இல்லை அதுவும் காரணம் கிடையாது. பரதாழ்வான் சொல்றார் தசரதனால கிடையாது. இல்லை எங்க அம்மா அன்னைக்கு விட்டதை இன்னைக்கு பிடிச்சி திருப்பி இப்படி ஒரு வரத்தை கேட்டுட்டா, அதனால எங்க அம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. இல்லை எங்கிருந்தோ வந்தாள் யதா ஜாத்தை ஒரு மந்தரைன்னு ஒருத்தி, அவளால கெட்டது இத்தனையும், கடைசி பட்சம் அதுதானே சொல்லுவோம், அதுவும் கிடையாது, என்னுடைய தவறு, நான் பண்ணின பாவம் அப்படின்னு பரதாழ்வான் ரொம்ப நொந்துண்டாரோ இல்லையோ. அப்படிப்பட்டதான அந்த நிஷ்டை அதுதான் இந்த இடத்துல உத்தம ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் நானே தான் ஆயிடுகன்னு காண்பிச்சுண்டது. இப்போ நமக்கு ஒரு சந்தேகம், இது ஆண்டாள் நேராகவே உபதேசம் பண்ணிட்டு போயிருக்கலாமோ இல்லையோ? இதுதான் பாசுரம். இப்படி ஆழ்வாருடைய பாசுரங்கள்லாம் பார்க்குறோம் திருவாய்மொழி முதலான பிரபந்தங்கள்ல சம்சாரிகளுக்கெல்லாம் உபதேசம் பண்றா போல பல பாசுரங்கள் இருக்கு. அது மாதிரி ஏதோ ஒரு உபதேசம்னு ஆண்டாள் நமக்கு பண்ணிடலாமோ இல்லையோ? இப்படி உத்தமன் பேர் பாடி நாயக பங்கைய கண்ணானை பாட நீ இப்படியெல்லாம் உபதேசம் பண்ணாலே பாடுங்கோ பாடுங்கோன்னு சொன்னாலும் இல்லையோ, அதுபோல இதையும் உபதேசமா சொல்லிடலாமே அப்படின்னா இதை உபதேசமா ரொம்ப சுலபமா சொல்லிடலாம், உபதேச ரூபமா காட்டிடலாம். ஆனா அனுஷ்டிச்சு காட்டுறது ரொம்ப கஷ்டம்.
நம்ம உடனே ஆண்டாள் திருப்பி கேள்வி கேட்டுடுவோம், நீ ஈஸியாக சொல்லிட்டு போயிட்ட, நம்மளை யாராவது தப்பு பண்ணேன்னு சொன்னாலே நமக்கு ஒத்துக்கிறதுக்குள்ள அத்தனை கோபம் வந்துடுறது. இல்லை பண்ணாத தப்பை வேற நம்ம பேரில் அந்த பழியை தூக்கி போட்டால் நமக்கு எவ்வளோ கோபம் வரும். நீ ரொம்ப சுலபமாக சொல்லிட்டியேன்னு நம்ம திருப்பி கேட்டுட மாட்டோமோ. அதனால இது அனுஷ்டான ரூபமாக ஒருத்தர் அனுஷ்டிச்சாள்னு காண்பிக்கணும். அப்படி அனுஷ்டிச்சாள்ங்கிறதையும் தன் பாசுரத்தால் ஆண்டாள் காண்பிச்சிட்டா. ஏன்னா நானே தான் ஆயிடுங்கன்னு சொல்லிட்டவள் ஒரு கோபிகை, அவளுடைய அனுஷ்டானத்தை இந்த வரியால பாசுரத்தில் அருள் செய்து நாச்சியார் நமக்கு காண்பிச்சிருக்காளோ இல்லையோ. இப்படி இந்த அனுஷ்டான ரூபத்தால காண்பிச்சாதான் நமக்கு நன்னாக பதியும் அப்படிங்கிறத தான் இப்பாசுரத்தாலே ஆண்டாள் காண்பிச்சிருக்கா. இப்போ நம்மளே வச்சுக்கோங்க, நம்ம ஆற்றுல ஒரு குழந்தை இருக்கு, ஆற்றுல அங்கே பாரு பெருமாள் இருக்கார், பெருமாள் சன்னதியில் போய் பெருமாள் சேவிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது, அப்படியே பார்த்துட்டே நிற்கும். நான் ஏன் போகணும், ஏன் பெருமாள் சேவிக்கணும்னா அது கடைசியில் நம்மள ஒரு கேள்வி கேட்டுரும். ஆனால் அந்த குழந்தையினுடைய திருத்தகப்பனார், அந்த குழந்தையுடைய பிதாமகர், இவா யாராவது அந்த பெருமாள் அந்த குழந்தை கண்பட அந்த பெருமாளுக்கு ஒரு திருவாராதனம் பண்ணாள்னா, அதுவும் அந்த பிதாமகர் அவர் திருவாராதனம் பண்ணார் அப்படின்னா அந்த குழந்தை அப்படியே பார்க்கும், என்னமோ பண்ணுறாரு இவர், கப்புலெல்லாம் தீர்த்தமாக எடுத்து வச்சுட்டு இருக்கார், எடுத்து எடுத்து பெருமாள் முன்னாடி கொட்டுறார், என்ன பண்ணுறாருன்னா வந்து பார்ப்போமே, என்னமோ பண்ணுறாரு, என்ன தாத்தா பண்ணுற அப்படின்னு போயிட்டு நிற்காதா? அது யார் பண்ணாலும் அந்த குழந்தைக்கு பெரியவராக அந்த அந்த இடத்துல ஒருத்தர் இருக்கணும். ஒருத்தருடைய அனுஷ்டானத்தை பார்த்து இந்த குழந்தை தானும் பண்ணிக்கிறதோ இல்லையோ. அப்படி இந்த அனுஷ்டான ரூபமாக இந்த தாயார் ஆண்டாள் நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் நமக்கு காண்பிச்சு கொடுக்குறா. இதுதான் ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம் அப்படின்னு காண்பிச்சு கொடுக்குறா. இப்படி வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயலிதும் அப்படின்னு திருவீதியில் இப்போ ஆண்டாள் போல்வாரெல்லாம் ரோஷமாக கேட்கிறார்கள். அதுக்கு உள்ள இருக்கிறவள், வல்லீர்கள் நீங்களே, நீங்கள் தான் இந்த மாதிரிலாம் பேசுவீங்க, உங்கள் வாயெல்லாம் எனக்கு நன்னா தெரியும் அப்படின்னு உள்ள இருக்கிறவ சொல்லிட்டு, இப்படி ஸ்ரீ வைஷ்ணவாள்கிட்ட இப்படியா பேசுறது அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்பட்டு நானே தான் ஆயிடுக, ஆமாம் அடியேன் தான் கடுமையாக பேசிட்டேன், க்ஷமிக்கணும்னு ஒத்துக்கிறாளோ இல்லையோ. அதுதான் ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணம். இதுக்கும் திருமங்கையாழ்வார் துயிலெழுக்கிறதுக்கும் என்ன தொடர்பு? இது திருமங்கையாழ்வார் கலியன் அவர்தான் நன்னா கடுமையான சில விஷயங்களெல்லாம் பாசுரங்களில் கொடுக்கிறாரோ இல்லையோ. அப்படிப்பட்ட ஆழ்வாரை எழுப்புறதுக்கு தான் இப்படி சம்வாத ரூபமான ஒரு பாசுரம். எல்லே இளங்கிளியே, இளங்கிளி போன்னு இருக்கிறவளே அப்படின்னு கூப்பிட்றாளோ இல்லையோ. இவ்வாழ்வாரும் தன்னை கிளின்னு சொல்லிக்கிறார் எந்த பாசுரத்திலே? அவன் பின் கண்டையொன் கண்மிளிர கிளி போல் மிழத்தி நடந்து வண்டமர் காணல் மல்கும் வயலாரி புகுவர் கொலோ.
வயலாலி அம்மான் திருவாலி நகராளன் அவருடைய கிளி அதான் இந்த பரகால நாயகி திருமங்கையாழ்வார். இப்படிப்பட்ட அந்த திருமங்கையாழ்வார் அவர் கிளியாக சொல்லப்பட்டவர். மற்றொன்று கிளினா என்ன பண்ணும்? சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளையும் பாடும் சொல். இப்போ வாழ்வாரும் ஆழ்வார் நம்மாழ்வார் சொன்னதே திருப்பி சொன்னவர் இவர். ஏன்னா மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த ஆழ்வாருடைய 4 பிரபந்தங்கள் 4 வேதங்களை போலே, அதுக்கான 6 அங்கங்களை போலே இவ்வாழ்வாருடைய 6 பிரபந்தங்கள் என்ன இப்படி நம்முடைய பூர்வாச்சாரியெல்லாம் அருள் செய்கிறாள். அப்படி ஆழ்வார் சொன்னதே இவர் திருப்பி சொல்லியிருக்கார். ரொம்ப சாதாரணமாக ஒரு உதாரணம் இப்போ அடியேன் விண்ணப்பம் பண்ணுறேன். இது ஒரு ஒப்பு நோக்குக்காக, இப்படி சொன்ன அவர் சொன்னதே தான் இவர் திருப்பி சொல்றார், அதுக்காக சொல்றேன். நம்மாழ்வார் திருவாய்மொழி 10ஆம் பத்திலே 8ஆம் திருவாய்மொழி திருப்பேர் நகரம் பெருமான மங்களாசாசனம் பண்றார். அந்த பதிகத்தை முடிக்கிற போது தொண்டராழ்வது சூழ் பொன் விசும்பே, அந்த விசும்பேங்கிற வார்த்தையோட முடிச்சிருக்கார். இது சாதாரண விஷயம், இது அதனால சொல்றேன். இதே திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியில 5ஆம் பத்துல 9ஆம் திருமொழி, அந்த திருமொழியில பார்க்கணும் கையிலங்காழி சங்கன், இதே திருப்பேர் நகரம் பெருமான் விஷயமான திருமொழி. அவர் அங்கு முடிக்கும் போது கொண்டிவ பாடியாட கூடுவர் நீள் விசும்பே, ரெண்டு பேரும் விசும்பேனே முடிச்சிருக்கா பாருங்க. இது சாதாரண விஷயம். இது ஒரு பாசுரம், அந்த சொற்றொடர் அது திரும்ப வந்திருக்குங்கிறதுக்காக அப்படின்னு விண்ணப்பம் பண்ணேன். மொத்தம் ரெண்டு பேரும் பொதுவாக அர்த்த விசேஷங்களாலும் சுவாபதேசத்தாலும் ஒருங்கே அமைஞ்ச பாசுரங்கள் பல பல இருக்கு. அத்தனை பாசுரங்கள் நம்மாழ்வார் சொன்னதுக்கு மேல திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரம் பாடல. ரெண்டு பேரும் அத்தனை விஷயங்கள் இது இப்படின்னே கிடையாது. முதல்ல ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் என்ன பாடினாரோ அதே தான் திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். அதனால தான் பேசித்தே பேசும் ஏக கண்டர்கள் என்று நாயனாரும் அருளி செய்கிறார். அப்படி ஆழ்வார்கள் எல்லாரும் ஒரே போல பேசுகிறவர்கள். அதனால இவர் கிளியாயிட்டார் திருமங்கை ஆழ்வார். அப்படிப்பட்ட எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் எழுப்புறார். சில்லன் அடையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன், சிலுக்கு சிலுக்குன்னு கூப்பிடாதீங்க, இதோ வரேன் அப்படின்னு ரொம்ப கடுமையாக சொல்லிட்டார் ஆழ்வார். இப்போ வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் ஆண்டாள் சொல்றா, உம்முடைய வாக் சாமர்த்தியம்லாம் நமக்கு தெரியும். ஓய் என்னம்மா பாடுவீர் நீர், ஒரு பெருமாள் சேவை சாதிக்கலங்கிறதுக்காக வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தேவோம் நீரே நன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் ஆச்சே நீர் அப்படின்னு இவ்வளோ கடுமையாக பாடவல்லவர் தானே நீர். வல்லையுன் கட்டுரைகள் உம்முடைய வார்த்தைகள்லாம் பண்டே உன் வாயறிதும், நீர் அவதாரம் பண்றதுக்கு முன்னாடியே பிறந்தவனா எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு திருமங்கையாழ்வார் பார்த்து ஆண்டாள் சொல்றா. வல்லீர்கள் நீங்களே, திருமங்கையாழ்வார் பதில் சொல்றார், வல்லீர்கள் நீங்களே கொள்ளும் பயனும் இல்லாத கொங்கை தன்னை கிழங்கோடு மள்ளி பறித்திட்டு அவன் மார்பில் எறிந்தென் அழல தீர்வேனே.
இதை விடவா நான் கடுமையா வார்த்தை சொல்லிட்டேன், வல்லீர்கள் நீங்களேன்னு விட்டார் திருமங்கையாழ்வார். அப்புறம் சொல்லிட்டு அவரே யோசிச்சு பார்க்கிறார், நம்ம எத்தனை பாசுரங்கள் பாடியிருக்கோம். நன்னாத வாழவுணர்னு ஒரு பதிகம் அருளி செய்தார் ரெண்டாம் பத்திர ஆறாம் திருமொழி. அதே மாதிரி கண்சோர வெங்குருதி அப்படின்னு ஒரு பதிகம் திருச்சேர எம்பெருமான், அது எம்பெருமான் விஷயம் கிடையாது, திருச்சேர எம்பெருமானுடைய அடியார்கள் விஷயம். இப்படி நன்னாத வாழவுணர் கடல் மல்ல தலசயனத்துறைவாருடைய அடியார்கள் விஷயம். இப்படி பாகவத சேஷத்துவ காஷ்டையை காட்டுற மாதிரி ரெண்டு பதிகம் அருளி செய்துட்டு இப்படி ஸ்ரீ வைஷ்ணவாலை எதிர்த்து பேசிட்டேனே, இப்படிலாம் வல்லீர்கள் நீங்களே, நீங்க தான் நன்னா பேசுவேள் அப்படின்னு ஆழ்வார் வருத்தப்பட்டார். நானே தான் ஆயிடுக, ஆமா அடியனை க்ஷமித்தருளணும், அடியேன் தான் இந்த மாதிரி கடுமையாலாம் பாடுவேன், கடுமையா பேசுவேன் அப்படின்னு ஆழ்வார் தாமே அத்தை ஒத்துக்கிறார். நானே தான் ஆயிடுக அப்படின்னு. இப்ப இந்த சம்வாதமே எதுக்கு நடக்கிறது? இந்த தோழி இந்த கோபிகையை இவ்வளோ நாள் எழுந்துகலை அப்படின்னா எல்லாரும் போந்தாரோ, எல்லா அடியார்களும் வந்துட்டாளா, போந்தார் போந்தெண்ணிக்கொள் ஆண்டாள், எல்லாரும் வந்தாச்சு, வந்து நீயே வந்து பார்த்துக்கோ. இப்போ எல்லாரும் போந்தாரோ, ஆழ்வார்கள் எல்லாரும் அவதாரம் பண்ணியாச்சா, எல்லாரும் எழுந்து வந்தாச்சா, எல்லாரும் எழுந்துட்டாச்சு, நீர் மட்டும்தான் வரணும் வாரும் அப்படின்னு கூப்பிட்டு வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடு. இப்படி வல்லானை கொன்னானை கண்ணனுடைய சேஷ்டிதங்கள் எல்லாம் திருமங்கையாழ்வார் நன்னா பாடுவார். இப்படி வல்லானை கொன்னானை, இந்த கவலையான கொம்போசித்த கண்ணன் குவலையா பீடத்தை கண்ணன் பெருமான் உய்வித்தானே, அந்த சரித்திரத்துல ரொம்ப ஈடுபாடு திருமங்கையாழ்வார். அது மட்டுமல்லாமல் ஆச்சரிய செயல்களை புரியிறவன் எம்பெருமான் மாத்தார மாத்தழிக்க வல்லான். இப்படி மாத்தார மாத்தழிக்க வல்லவன் அப்படின்னா தன்னிடத்துல மாறு செய்தவர்களுடைய செருக்கையெல்லாம் ஆச்சரியமா அடக்கினவன் எம்பெருமான். இதுக்கு ரொம்ப ஆச்சரியமான ரொம்ப கண்ணுக்கிலக்கான ஒரு உதாரணம் சொல்லணும்னா கோவர்தனோத்தாரண சரித்திரத்தை சொல்லலாம். அந்த கோவர்தனோத்தாரண சரித்திரம் தான் திருமங்கையாழ்வார் பிரபந்தங்களுக்கே விஷயம். எப்படின்னா திருமங்கையாழ்வார் முதல் பிரபந்தம் பெரிய திருமொழி. அந்த பெரிய திருமொழியினுடைய கடைசி பாசுரம், கட்ட கடைசியில் இருக்கிற பாசுரத்துல குன்னமெடு தானிரை காத்த வந்தன்னை, அந்த இடத்துல கோவர்தனோத்தாரணம் பண்ண பெருமானத்தான் பாடியிருக்கார். அதே போல சரம பிரபந்தம் திருநெடுந்தாண்டகத்தின்னு எடுத்துட்டோம்னா சாத்தமர பாசுரத்துல குன்னெடுத்த தோழினானை, அங்கேயும் அந்த சரித்திரத்தை எடுத்திருக்கார். இப்ப மாத்தார மாத்தழிக்க வல்ல சரித்திரத்தை பாட வல்லவர் திருமங்கையாழ்வார். அப்படிப்பட்ட ஆழ்வாரை இந்த 15வது பாசுரத்தாலே ஆண்டாள் எழுப்பினாள். இப்படி ஆழ்வார்கள் எல்லாரையும் ஆண்டாள் துயிலுணர்த்தினபடியே நாம் இத்தனை நாள்களும் அனுபவித்துக் கொண்டோம் இந்த 10 நாள்கள். அப்ப ஸ்ரீவைஷ்ணவ லட்சணம் யாது அப்படின்னு இது மாதிரி பல உள்ளுரை பொருள்கள், பல சாபதேசார்த்தங்களை எல்லாம் அப்படியே அனுபவித்து கொண்டு வருகிறோம். எல்லா ஆழ்வார்களும் எழுந்துண்டாச்சு, எல்லாரையும் கூப்பிட்டுண்டாச்சு ஆண்டாள். இனி மேற்கொண்டு எம்பெருமான சேவிக்க போகணுமோ இல்லையோ, இப்படி ஓரொரு பாசுரத்தாலேயும் காட்டப்படுகிற சாபதேசார்த்தங்களை மேன்மேலும் அனுபவிப்போம் என்பதாக சொல்லி அடுத்த பதிவிலே 16வது பாசுரத்தின் அர்த்த விசேஷங்களை அனுபவிப்போம்.
எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ சில்லன் அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்னேன் வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன்வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை பொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனைப் பாடேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.